ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். உங்களுக்கு தொழிலா வேலையா இது தெரிந்தால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். பொதுவாக எல்லாருக்குமே வந்து வேலை தொழில் பிரச்சனை, இதில் பிரச்சனை ஏற்பட்டால் வருமானம் பாதிக்குது. வருமானம் பாதிக்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதுதான் வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்னென்னா, ஒருத்தர் தொழில் செய்யணுமா, அவருடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல் ஒருத்தர் வேலைக்கு தான் போகணுமா அப்படிங்கிற அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து இந்த ரகசியத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போனால் சிறப்பாக இருக்கலாம், தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க தொழில் வியாபாரம் பண்ணால் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் இங்கே என்ன நடக்குது, கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க வேலைக்கு போகிறாங்க. அதே போல் வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு ஜாதகத்தில் இருக்கிறவங்க தொழில் வியாபாரம் செய்கிறாங்க. இப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிற அமை அமைப்பை வந்து யாரும் ஜெயிக்கவே முடியாது. இப்போ தொழில் வியாபாரம் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஜாதகத்தில் வேலைக்கு போகிற அமைப்பு இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க தொழில் வியாபாரம் இதெல்லாம் ஆரம்பிப்பாங்க, எப்படியோ ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்த பிறகு அது நிலைக்காது. அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகும். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தில் நஷ்டம் வரும். காரணம் வேறு வேறையாக இருக்கும், ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் நின்று போனது என்னவாக இருக்கும்னா தொழில் வியாபாரம் நின்று போயிடும், அது செய்ய முடியாமல் போயிடும். அதே போல் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலையை பார்க்க முடியாதுன்னு அமைப்பே இருக்காது, அந்த ஜாதகத்தில் இருக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னா தொழில் வியாபாரம் வேலைக்கு போகிற அந்த அமைப்பு உள்ளவங்க தொழில் வியாபாரம் பண்ணால் நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்க வேலைக்கு போவாங்க, நல்ல வேலை கிடச்சிருச்சுன்னு போய் வேலையில் சேருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வேலையில் பிரச்சனையாகும், வேலையை பார்க்க முடியாது, வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க, அதில் வேலை போயிடும், உடல் நலம் பாதித்து வேலை போகும், அவங்க வேலை பார்க்குற கம்பெனியில் பிரச்சனை ஆகும்.
இது மாதிரி ஏதேதோ காரணங்கள்லாம் இருக்குது பாதிக்கிறதுக்கு. இப்படி பாதிச்சுட்டா வருமானம் இல்லாமல் போயிடும். வருமானம் இல்லாமல் குடும்பம் எப்படி நடக்கும்? இல்லை அவருக்கு குடும்பமே இல்லைனாலும் தனி மனுஷனாக இருந்தால் கூட அவருடைய வாழ்க்கை நிலையை அவர் எப்படி நடத்த முடியும்? இது தாங்க ஜாதகத்தை பார்த்தா தானே இந்த விஷயம் தெரியும். இது தெரியாமல் தொழில் ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஊரில் ஒருத்தன் ஏதோ ஒரு கடை வச்சுட்டான், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறான்னா அதை போய் பார்த்துருவாங்க. சரி, நல்ல கூட்டம் வருது, அந்த கடை நல்லா ஓடுது, அப்போ நம்மளும் ஒரு ஹோட்டல் கடை நடத்தலாம் அப்படின்னு இவர் போய் ஆரம்பிப்பார். இவர் ஆரம்பித்தோன்னே இவருக்கு ஓடும். பார்த்திங்கன்னா அப்புறம் ஓடாமல் அப்படியே நஷ்டம் கொடுக்கும். ஆனால் முதல்ல ஓடினவருக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இவரை வர வச்சு அந்த தொழிலில் இவரை நஷ்டத்தை கொடுக்கும். இவருடைய ஜாதகத்துக்கு இவர் வேலை தான் பார்க்கணும். வேலை பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத இவர் போய் பார்த்துட்டு அதையே செய்வார். அப்போ என்ன நடக்கும்? இவருக்கு அந்த அமைப்பு இருக்காது. தொழில் பண்ணுறதோ வியாபாரம் பண்ணுற அமைப்பே இருக்காது. அதை புரிஞ்சிக்காமல் இவர் போய் வேலை நல்ல வேலையில் இருந்திருப்பார். அந்த வேலையை விட்டுட்டு தொழில் வியாபாரம் ஆரம்பித்து ஏகப்பட்ட நஷ்டம் அடைஞ்சு அதனால கடன், சொத்தை விற்கிறது, இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். குடும்ப பிரச்சனை வரும், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் தெளிவாக இருக்கும். இதே போல் சில பேரை நான் பார்த்துருக்கேன், நல்ல தொழில் வியாபாரம்லாம் நல்லா போயிட்டுருக்கோம். ஆனால் அவங்களுக்கு வேலை செய்ய வேலை செய்கிறதுல விருப்பம் இருக்கும். அதுவும் எப்படி அப்படின்னா, வெளிநாட்டு வேலைக்கு போகிறது ஆசை இருக்கும். இங்கே இருக்கிற தொழில் வியாபாரத்தெல்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஏதோ வெளிநாட்டில் தான் பணம் கொட்டி கிடக்கிற மாதிரி இங்கேயே அவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க வெளிநாட்டில் போய் வேலைக்கு போவாங்க. அங்கே போனால் தான் தெரியும் இவங்களால் வேலையை பார்க்க முடியாது, இவங்களுக்கு அந்த அமைப்பே இல்லை அப்படிங்கிற விஷயம் கூட புரிஞ்சிக்காமல் கஷ்டப்பட்டு நான் அங்கே எந்த வேலையும் இல்லாமல் எவ்வளவோ இங்கேருந்து இவங்களுக்கு பணம் அனுப்புகிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து அப்புறம் அங்கேருந்து திரும்பி வந்து இங்கேருந்து வேலைக்கு பணம் கட்டி போன அந்த பணம்லாம் லாஸ் ஆகி இப்படிலாம் வருவாங்க. இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் தெளிவாக தெரியும். ஒருத்தர் வேலை பார்க்குறதா தொழில் பண்ணுறதா அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு சிலருக்கு நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும், நீங்களே பார்க்கலாம். அவருக்கு உதவி செய்யலாம் எவ்வளவோ இருப்பாங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறதுக்கான எல்லா பேக்ரவுண்டும் அவருக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்தால் அவர் தொழில் வியாபாரம் செய்யாமல் வேலைக்கு போயிட்டுருப்பார். வேலை அவருக்கு சிறப்பாகவே இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க, உன் உன்னுடைய தகுதிக்கு நீ என்னென்னமோ பிஸ்னஸ்லாம் பண்ணி எங்கேயோ வரலாம், நீ ஏன் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
உனக்கு ஏன் அந்த இது அப்படிம்பாங்க. எல்லோரும் அவரை குறை சொல்லுவாங்க. ஆனால் அவர் கரெக்டாக போயிருக்காரு. அவருக்கு தெரியாது, ஆனாலும் அவர் கரெக்டாக போய் அதில் சிறப்பாக இருப்பார். சாதாரணமாக ஒரு அரசு வேலையோ இல்லை ஏதோ ஒரு வேலை, ஒரு கம்பெனிலே ஒரு வேலை பார்த்து அவர் சிறப்பாக இருப்பார். இது அவருக்கு வேலை அமைப்பு உள்ளவர், அவ்வளோ வசதி வாய்ப்பும் இருந்து வேலைக்கு போய் நல்லா இருப்பார். இதே போல் எந்த பேக்ரவுண்டும் இருக்காது, எந்த வசதி வாய்ப்புகளும் இருக்காது, எந்த தாய் தந்தைகிட்ட இருந்தோ இல்லை பரம்பரையிலேருந்தோ எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் புதுசாக கடன் வாங்கி தொழிலெலாம் ஆரம்பித்து வியாபாரத்தை ஆரம்பித்து நல்லா படிப்படியாக முன்னேறி ஓஹோன்னு வந்து அவர் ஒரு பெரிய தொழிலதிபராக ஆயிடுவார். அது எப்படின்னா அவருடைய அமைப்பே அதுதான், கரெக்டாக போயிருப்பார், அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இதை பார்த்துட்டு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அவருக்கெல்லாம் என்ன பேக்ரவுண்டு இருந்துச்சு, அவர் என்ன சாதாரண ஆள் தானே, அவர் கடன் வாங்கி தானே முன்னேறினார் அப்படின்னு வேலைக்கு போய் தான் வாழ்க்கையை நடத்த முடியும்னு இருக்கிற ஜாதக அமைப்பு உள்ளவங்க அவரை பார்த்துட்டு கடனை வாங்கி தொழிலை ஆரம்பித்து அது ஏகப்பட்ட நஷ்டத்தை உண்டாக்கி கடனுக்கு மேலே கடனை வாங்கி ஏற்கனவே இருக்கிற சொத்து சுகங்களை விற்றுட்டு ஏற்கனவே நல்ல முன்னேற்றமாகி தொழிலதிபராக இருக்கவர் பல சொத்துக்களை வாங்கிட்டு இருப்பார். இவங்க இவங்கள்ட்ட இருக்க சாதாரணமாக இருக்கிற சொந்த வீட்டை கூட விற்றுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தருடைய அமைப்பை மீறி அவங்களுக்கு கொடுத்துருக்கிற கொடு கொடுப்பினை ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதான் நடக்கும். அதை மீறி அவங்க நடக்கும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க நஷ்டத்துக்கு வந்து வாழ்க்கையோட விதிங்கிற சுழற்சியில் சிக்கி அது சொல்லவே முடியாது, அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும், பேக்ரவுண்டு இருக்கும். ஆனால் யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லாரையும் குறை சொல்லுவாங்க, எங்களுக்கு யாரும் உதவலை, யாரும் வந்து எதுவும் செய்யலை, அதனால தான் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படிம்பாங்க. பொதுவாக இவங்களுடைய ஜாதக அமைப்பே வேலை பார்க்கணுன்னு இருக்கு, இவங்க ஏன் போய் தொழிலை ஆரம்பிக்கிறாங்க, வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க? இது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்ல வேலைக்கு போகிற அமைப்பும் இருக்கும், தொழிலும் அமைக்கிற வாய்ப்பு இருக்கும். அவங்க பார்த்திங்கன்னா ரெண்டும் வராது. ரெண்டும் ஒரு சிலருக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேருக்கு வராது, ஒரு ஆளுக்கு தான் அப்படி இருக்கும். ரெண்டும் செஞ்சாலே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து அப்படி இருக்கும். ஒரு சதவீதங்கிறத விட ஒரு அஞ்சு சதவீதம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க. மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தான் அமையும். அதில் தான் அவங்க கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த தொழில் வியாபாரம் செய்கிறதுல சில பேர் பார்த்திங்கன்னா பணக்கார வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வேலைக்கு போகிறதுல விருப்பம் இருக்காது. அவங்க தொழில் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க நஷ்டம் அடைஞ்சாலும் பரவாயில்லங்கிற மன இது இருக்கும் அவங்கள்ட்ட, மனத்திடம் இருக்கும். அந்த உறுதியோடு தான் அவங்க வைப்பாங்க. வெறும் போர்டு தான் வச்சுருப்பாங்க. வியாபாரம் நடக்குதோ இல்லையா, ஆனால் போர்டு வச்சு கடை மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அது வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட இவருக்கு மரியாதை இருக்காது. ஏன்னா இவரை பற்றி தெரியும், இவர் ஏதோ போகிறாரு வராருன்னு தான் தெரியும். அங்கே கடைக்கு வாடகையே வீட்டிலேருந்து வாங்கிட்டு போய் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அங்கே போர்டு இருக்கும், ஜாமான்லாம் இருக்கும், வியாபாரம் நடக்காது. ஆனால் அவருக்கு வேலைக்கு போகிற ஜாதகமாக இருக்கும். அவர் அந்த அந்தஸ்து கௌரவம் பார்த்து அவர் அந்த மாதிரி கடை வச்சுக்கிட்டு சில பேர் உட்காந்துருப்பாங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் எந்த வேலையிலையும் நிற்க மாட்டாங்க. கஷ்டம் கஷ்டம்னு வந்துடுவாங்க. வேலைக்கு அடிக்கடி பிரச்சனை நடக்கும். அவங்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் பண்ணால் அந்த லைஃபு சரியாக இருக்கும். இது மாதிரி தாங்க நிறைய தொழிலாக வியாபாரமாங்கிறது ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க போகணும். நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறதுல ஒருத்தர் தொழில் பண்ணுமா, ஜாதகம் ஜாதகப்படி வேலைக்கு போகிறதா அப்படிங்கிற கிரக அமைப்பை நான் சொல்லலை. அது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறு வேறு நுணுக்கங்கள் இருக்குது. அதை வந்து ஓரளவுக்கு ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. யூடியூப்பில் பார்த்து இந்த கிரகம் இப்படி இருக்குது, நான் தொழில் பண்ணலாம் வியாபாரம் பண்ணலான்னு ஆரம்பித்து நஷ்டமடையாதீங்க. அதே போல் சில பேர் வேலைக்கு போனேன் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு வேலைக்கு போய் அதில் லாஸ் ஆகாதீங்க. வேலையே இல்லாமல் வேலையில் பிரச்சனையாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, கடன் தான் கட்ட முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. உண்மையிலே ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் பார்த்தா தான் உங்களுடைய நிலைமை என்ன அதை துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் நடங்க. அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதே போல் நம்ம கிரக நிலைகள்லாம் வச்சு சொல்லும்போது இப்போ வாடிக்கையாளர் அவங்க அவங்க ஒரு கணக்கில் அதை எடுத்துக்கிறாங்க, அது தவறாக போயிடுது. இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வரும். இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஆறில் இருக்கார், ஆறாம் இடங்கிறது வேலை, அது வேலையை குறிக்கிறதுனா அப்போ அவங்க டாக்டராக இருக்கலாம். ஏன்னா சூரியன் மருத்துவத்தை குறிக்கிறது, டாக்டராக போகலாம், அரசாங்க வேலைக்கு போகலாம், இது மாதிரி சொல்லலாம். அதே பத்தாம் இடத்துல அதே சூரியன் இருந்தால் அவங்க வந்து தொழில் அதிபராக இருக்கலாம், புகழ்பெற்ற தொழில் நிறுவனத்தை நடத்தலாம், தந்தையோட தொழிலே எடுத்து பண்ணலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது அவங்களுக்கு. இது இது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டால் செவ்வாய் ஆறில் இருந்தால் அவங்க ஆசிரியர் தொழில் பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்லலாம். செவ்வாய் வந்து ஆசிரியர் தொழில் உள்ளது. இந்த மாதிரி இப்படி வந்து நம்ம தொழில்களை வந்து நிர்ணயிக்கலாம். ஆனால் முழுவதும் நம்ம யூடியூப்லேயே சொல்லி ஒருத்தருடைய ஜாதகத்தை சரி பண்ணுறது வந்து கஷ்டம். அது வந்து வாடிக்கையாளர்லாம் புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து அதை வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. வாழ்க்கைங்கிறது எல்லாருமே ஈஸியாக ஜெயிக்கக்கூடியது தான். அது ஜாதகத்தை பார்த்து ஈஸியாக ஜெயிக்கலாம். கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து முழுமையாக அவங்க ஜாதகத்தை பற்றி தெரியாது. வாழ்க்கையோட ஸ்கேன் பண்ணி பார்க்குறது தான் ஜாதகமே. இப்போ நீங்கள் கேட்கலாம், வெளிநாட்டிலலாம் என்ன ஜாதகம் பார்க்குறாங்களா, அவங்க தொழில் வியாபாரத்தில் வேலையிலலாம் எவ்வளோ வளர்ச்சியில் இருக்காங்க, முன்னேற்றத்தில் இருக்காங்கன்னு. உலகங்கிறது ஒன்று தான். அதில் ஒவ்வொரு பகுதியும் இப்போ பன்னெண்டு கட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இப்போ நம்ம மகர ராசியை வந்து கர்மஸ்தானங்கிறோம். இந்தியாங்கிறது கர்மஸ்தானம் தான், இது கர்ம பூமி தான். இங்கே பிறக்கிறவங்களுக்கு வேரியேஷன் வந்து நிறைய இருக்கும், வித்தியாசங்கள் நிறையா இருக்கும். ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருப்பான், ஒருத்தன் பரம ஏழையாக இருப்பான், எல்லாமே இருக்கும் இங்கே. அப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு அந்த வித்தியாசம் இல்லைன்னா அவங்களும் ஏதோ ஒரு ஜென்மத்தில் கர்மாவுக்காக இந்தியாவில் பிறக்கலாம். அந்த மாதிரி நேரங்களில் அவங்களுக்கும் இது வரும். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான லைஃபு, பிரச்சனைக்குரியது, அது சிறப்பான லைஃபு, இப்படியெல்லாம் இருக்கும். இது போல் உங்கள் ஜாதகத்தில் தொழில் செய்கிறதா வேலை செய்கிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தினா வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜெயிக்க முடியாத ஜாதகமே எதுவுமே இல்லை, எல்லாமே ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்தான். அதை ஜாதகம்னா எல்லோரும் என்னமோ ராசி கட்டம், அது ஏதோ அதில் கிரகங்கள் இருக்குது, அதுக்கு நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வீடு, மூச்சுக்காற்று எல்லாத்துலேயும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம கையில் தொடுற பொருள் எதுவாக இருந்தாலும் கிரகத்தோட தொடர்பு தான் இருக்கும். அது இல்லாமல் கிரக தொடர்பு இல்லாமல் வாழ்க்கையில் எந்த நிலையும் இருக்காது. அப்படி இருக்கையில் நம்ம வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய தொழில், வியாபாரம், வருமானத்தை வந்து சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அது சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாங்கிறத முடிவெடுங்க. அப்போ தான் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.